ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். சுவையான சிக்கன் குழம்பு உங்களுக்கு ஃபுல்லாக செஞ்சு ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கேன்னு நான் போடலை, வீடியோவே போடல. இதில் வந்து இஞ்சி பூண்டு தேங்காய் எல்லாம் அரைச்சி போட்டு முதல்ல எப்படி செய்யணுமோ அப்படி எல்லாம் கரெக்டாக செஞ்சு விட்டுட்டேன். இப்போது தேங்காய் ஊற்றிருக்கேன். இப்போது இந்த தேங்காய் ஊற்றுனது மீதியும் அலசி ஊற்றிக்கலாம். இதையும் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் இதான் சொன்னேனே, நேற்றே சொன்னேன் உங்களுக்கு, நான் வந்து மாலை போட்டுன்னு போக போகிறேன். அதனால் இப்போ இந்த நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றது எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது. அதனால் போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா அத்தனை நாளைக்கு மூணு நாளைக்கு தலைக்கு குளிக்கணும். அதனால் நமக்கு ஹெ ஹெல்த்து நல்லா இருந்தால் தானே மூணு நாளைக்கு சாமியை கும்பிட முடியும். அதனால் சிக்கன் கொஞ்சம் ஹீட் இல்லையா, அதனால் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி சிக்கன் குழம்பு ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து செஞ்சுட்டேன். ஃபைனலாக டச்சு உங்கள்கிட்ட காட்டுறேன். இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் கொதிக்கணும் மூடி வச்சு. கொதித்த பிறகு உங்கள்கிட்ட காட்டுறேன். கொத்தமல்லி தூவி இறக்கிக்க வேண்டியது தான். சால்ட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து இறக்கிக்கிட்டால் சரியாக போகுது. பத்து நிமிஷம் மூடி கொதிக்க வச்சேன். இந்த பக்கம் களி செய்யலான்னு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒலை கொதிச்சதும் களிக்கு மாவு கொட்டி களி செஞ்சுக்கலாம். களி டேஸ்ட்டாக இருக்கும். களிக்கு கறி குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்னு களி செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கணும். ஒரு வாரம் ரொம்ப உடம்பு முடியாமல் படுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு என்னோடய உடம்பு. என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த அதுக்கு அடுத்து இந்த நம்ம வீட்டில் ஹோமியோபதியாக என்னென்ன வெத்தலை கஷாயம் அது இதுன்னு போட்டு நிறைய குடித்தேன். அது இதுன்னு குடிச்சிட்டு அப்புறமா லாஸ்ட்டாக ஒரு ஊசியும் போட்டேன். இப்போ பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ் ஓரளவுக்கு. அதனால் சரி சிக்கன் குழம்பு சாப்பிட்லாம், மாலை போட்டிருக்கோம் இல்லையா, மாலை போட போகிறேன். அதனால் வீட்டில் இருக்கிறதெல்லாம் நான்வெஜ்ஜெல்லாம் காலி பண்ணிட்டேன். இன்றைக்கி சாப்பிட்டுட்டு எல்லாம் எதுவுமே வைக்க மாட்டேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து தூக்கி கழுவி எடுத்து போட்டுருவேன். ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லாம் கழுவிட்டு இப்படி தான் மாலை போடுவேன் நான். இப்போது இது சரியாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த கொத்தமல்லி தூவி இறக்கிக்குவோம்.
கொத்தமல்லி அத்தனையும் ஹெல்த்துக்கு நல்லது, கொஞ்சம் அதிகமாக கூட போடுவோம். ஓகேங்களா? அவ்வளோதான். கொத்தமல்லி தூவியாச்சு. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். மா கொஞ்சம் கொதி கொதித்து வரட்டுன்ட்டு களிக்கு மாவு கொட்டி களி கிளறிக்கலாம். தண்ணி சூடு பண்ணி குடிக்குங்க ஃப்ரெண்ட் எல்லோரும். இப்போது இந்த அளவுக்கு மாவு கொதி, அதாவது அரிசி கொதிச்சு, இது வந்து நைட்டு செஞ்ச சாதம், கேழ்வரகு மாவு, கேழ்வரகு களி கலரலாம். கொட்டி ஒரு பத்து நிமிஷம் இருந்தும் நம்ம இப்படி கல களிக்கு ரெடி பண்ணி கலரிடணும். இந்த அளவுக்கு வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம உருட்டி எடுத்துக்க வேண்டியதுதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், களி ரெடி பண்ணிட்டேன். களி சிக்கன் குழம்பு வாங்க சாப்பிடலாம். நல்லா இருக்க பாருங்கள், சாப்பிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும். களி உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய முறை போட்டிருக்கேன் நான் சிக்கன் குழம்பு. அதனால தான் குழம்பு வைக்கிறத காட்டல, நடுவில் காட்டினேன். ப்ராப்பராக நீங்கள் பார்க்கணுன்னா என்னோடய வீடியோவில் இருக்குது பாருங்கள். புதுசாக சமையல் செய்யணுன்னா ஈஸியாக நான் செய்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா நல்லா எல்லாருமே கற்றுக்கலாம். பழைய சா பழைய லிஸ்ட்டில் இருக்குது, போய் பாருங்கள். பழைய வீடியோக்களில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான், ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ போய் பாருங்கள். சிக்கன் குழம்பு செம்மையாக செஞ்சுருக்கேன். நீங்களும் அது போல் செ செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். களி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். களி களிக்கு கருவாட்டு குழம்பு களி காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி சிக்கன் குழம்புக்கும் காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும்.